இந்த பக்கத்தை விட இந்த பக்கம் தண்ணி நல்லா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இதான் வேணுன்றாங்க. ஏன்னா இது இருக்க இருக்க அடிமண்டி தண்ணியாக போச்சுங்க. இதான் நல்லா டேஸ்ட்டான தண்ணி பசங்களுக்கு. எங்கே வரா கருவாச்சி கூட்டி போகிறா? எங்கே ஏறி நிற்கிறா அவர் கருவாச்சி? என்ன அங்கே நின்று அப்படியே அந்த அழகை ரசிக்கிறாளா? எங்கே நின்று வேடிக்கை பார்க்குற அவர். கருவாச்சி தண்ணி குடிச்சாச்சுல, வாங்க போகலாம். ரெண்டு அழகை ரசிக்கிறது போதும், வாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட்டு. கரெக்டே கரெக்டே வா கரெக்டே. எல்லாருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. என்னோடய பேர் வைரம். இது எனக்கு தெரிஞ்சு காலை கிடையாது, மதியம். ஆஹா மதியம் கிடையாது, நண்பகல். மதியம் நண்பகல் 11 மணி ஆகி போச்சுங்க. எப்படியும் நமக்கு வீட்டு வேலையே சரியாக போக 11 மணி ஆச்சு. இந்த வெயில் காலம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க இனிமேல் சீக்கிரம் 9 மணிக்கு கிளம்பணும். அடுத்த மாதத்துல இருந்தால் 9 மணிக்கு கிளம்பினா தான் நம்ம கொஞ்சம் தூரம் தொலையாக போகணும். நம்மளை விட தான் கிளம்பிட்டாங்க, என்னை விட கிளம்பி. சரி நண்பா ஆரம்பிப்போமா? அவங்க எப்படி வரிசையாக போகிறாங்க? ஒரு என்னமோ சாப்பாடு பந்திக்கு போகிற மாதிரி க்யூவில் கரெக்டாக போகிறாங்களே. எல்லாம் இன்றைக்கி ஒரு 10-15 மரத்துக்கு போயிட்டு தான் ஒரு 12 மணி வரைக்கும் சுற்றுவாங்க. நான் தெனாவிட்டு ஓட முடியல உன்னால், தண்ணியை குடிச்சுப்பிட்டியா? அவங்க எல்லாம் நல்லா ஓட்ட ஓடுறாங்க தண்ணி குடிக்கனால. பயப்பட தண்ணியை குடிச்சுப்பிச்சு. வரி குதிரை அதை விட என்னன்னு தெரியல, நடக்க முடியல. நீ ஒருத்தி தாண்டி இந்த வந்தோடனே கொலையை கடிக்கிற, மீதியெல்லாம் அங்கே வருக அப்படியே மரம் மரத்தை சுற்றுறாங்க. வாங்க நீங்களும் வர, வாங்க வாங்க நல்லா சுற்றுவோம். மோனிக்கியா? ஆ தெரியாதான். என்னடா ஒயிட் மேனே, என்னடா என்னடா அத்தே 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 நெத்து இல்லைடா இருடா. பயவில்லைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது. பையன் நாளைக்கு லீவ் போட்டுறியாடா? பேசாமல் லீவ் கொடுத்துருமா பயவில்லைக்கு. ஆனால் நெத்து நல்லா தின்றியான். இன்னும் கொஞ்சம் பயவில்லை வீட்டில் ஒரு 10 நேரம் தான் நல்லா இருக்கும். புதுசாக இப்போ தான் ட்ரைனிங் எடுக்கிறேன். என்னடா அவன், ஆனால் அவன் பரவாயில்லைங்க. அவன் எங்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டே அவன் பூச்சி கூட அங்கிட்டு இருக்கான் போல். இப்போ தாங்க கொஞ்சம் அமைதியாக இருக்குது. சுற்றி எல்லா ஊரிலும் ஃபங்க்ஷன் நடக்கனால ரேடியோ போட்டனால அந்த ஹாரன் சவுண்ட் எல்லாம் இருக்கலாம். இந்த இடத்த நம்ம இப்போ தான் கம்மாக்குள்ளே வந்தோன்னா கொஞ்சம் அப்படியே அந்த குருவி சத்தம், இந்த டெய்லி கேட்குற சத்தமாக இது தலைவலிக்க மாட்டேங்குது. அந்த சத்தம் தலைவலிச்சிருந்துங்க என்னன்னு தெரியல. இதுவே கேட்டு இப்போ உள்ளே இருக்கனால இந்த சத்தம் நம்மளுக்கு டார்ச்சர் மாதிரி தெரியல. அதுனா யாத்தாடி யாத்தா சத்தியமாக நீங்களே இருக்க மாட்டீங்க. வில்லேஜில் இருந்துச்சுங்க ஒரு தெருவுக்கு ஒரு ரேடியோ போடுவோம். சத்தியமாக இந்த ஓடிய போயிருவீங்க, வேணாண்டா சாமி இந்த ஊரே வேண்டாங்க அந்த மாதிரி இருக்குங்க. சிட்டினா அப்படி இல்லை, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, எங்கே ரூல்ஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால தான் ரொம்ப தலைவலிச்சிடும். இங்கே இப்போ வந்தோடனே கொஞ்சம் அமைதியாக இருக்கு வச்சா ரிலாக்ஸாக இருக்குது. அதனால தான் சில பேர் காட்டுக்குள்ளேயே குடுக்க ஓடி போயிடறாங்க. சாசாவும் புள்ளிமான்னு அப்படியே அக்கா தங்கச்சி ஒன்றா தாங்க இருக்காங்க, ரெண்டும் பிரியாது வேற. நம்ம ரெட்டையும் சேர்த்துக்கிறேன். ரெட்டை அதோட ஃப்ரெண்டு. ரெட்டை நெத்து வேணுமா தேடிக்கிறியா? அப்பா வந்து உனக்கு இந்த இருக்கு ஒரு எடுத்தாரேன் பாரு, நல்ல இதாக இருக்குது. இந்த எல்லாமே புழுவாக இருக்குது. இந்த இருக்கு வருங்க ரெட்டையா. இந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த மர பிசுனோட சேர்ந்துருக்கா. இது திண்டு தான் அங்கே சின்ன குட்டி கழியுது. ஆனால் பெரிய ஆடுகள் தாங்கி இந்த மாதிரி குட்டிகள் தாங்கிடும். இந்த இருக்கு ஒரு இந்த ரெட்டை இந்த இங்கே ஒரு கையை பாரு. ஏன் யாத்த இந்தா கீழே வர்ற பாரு, பிறகு தின்னு அப்படி தின்னு. சீக்கிரம் ஆடுகளுக்கு நம்ம நெல் போட்டிருந்தோம்னா நல்லா அறுத்தாச்சு. அந்த இடத்துல ஆடுகளுக்கு கொஞ்சம் தீவனம் போடலாம்னு இருக்கேன். ஏன்னா குட்டிகளுக்கு இளம் குட்டிகளுக்கு வேப்பவங்கள பட்டு போச்சு. இந்த மாசி மாதம் வரைக்கும் தான் திருப்பி தழுக்கும். அதனால் இப்போதைக்கு தீவனம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் புல் வகை, மர வகை, அப்புறம் பயிர் வகை உள்ள கொஞ்சம் தீவனம் சேர்த்து. ஏற்கனவே நம்மக்கிட்ட பயிர் வகை வேலி மசாலா மட்டும்தான் இருக்குது. அகத்தி கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் பத்தாது என்ன கேட்டால். கொஞ்சம் ஜிஞ்சுவா புல்லும் அது போக புல் வகையில் அது, அப்புறம் கொஞ்சம் மர வகையில் இன்னொரு வகை நம்ம சவுண்டல் இருக்குல்ல, அது ஒரு பாத்தி அளவுக்கு வேலி மசாலா மாதிரி விதைச்சு விட போகிறேங்க. அப்படி விதைச்சுட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுற்றி வாய்க்கால் நடலாம். ஆனால் நம்ம வந்து சொந்த தோட்டத்தில் இல்லாதனால அது நடக்கூடாது. அவங்க பெர்மிஷன் கேட்கணும். சும்மா நம்ம வேலி மசாலா மாதிரி அறுத்தறுத்தா இருக்க போகிறனால சும்மா பாத்தியில் அப்படியே விதைச்சு விட்டு அப்படியே அறுக்கலான்ட்டு பிளான் போட்டிருக்கேன். பார்ப்போம், இனிமேல் அதை தான் செய்யணும். ஏன்னா சுத்தமாக எங்கேயும் புல்லு இல்லை. நம்ம ஆடு பேசியிருக்கேன், நீ வேறு தள்ளி விட்டு ஓடுறீங்க ரெண்டு பேரும். கிடக்கா? ஆமாம் கிடக்குங்க. இங்கே பாருங்க, ஏய் ஆற்று நிறைய நெத்து கிடக்குங்க. பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கிடுவோம். அந்த சின்ன மாண்டுக்கு புதுசு அந்த ஒயிட் மேனுக்கும் பிளாக் மேனுக்கும் எடுத்து வச்சுக்கிடுவோம். மீதி எல்லாம் அந்த ஆளுகளை பெரிய ஆளு தின்னுக்கிறோம். இந்த மாதிரி நெத்து காயம் இந்த மாதிரி காஞ்சா தான் ஆடுகள் கழியாது வேறு நல்லா சத்து தான் அடர் தெய்வன மாதிரி. பிறகுடா கோச்சா தின்றா, நல்லா நத்தனா பிறக்க முடிச்சா பிறக்கிறா. அவங்களாம் பெரிய ஆடெலாம் வந்துச்சுன்னா அப்புறம் அவங்களை தட்டி விட்டுருவோம். ஜெசிகா இவன் நல்லா களவாண்டில் பெஸ்ட்டு நண்டு மக சின்னவ திண்டுக்கா வட்ட செயலாத வண்டு முருகன் வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆடு வரைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஒரு ஆத்தாடி தான் வந்துட்டாங்க. கரெக்டாக மோப்பம் முடிச்சு வந்துட்டாங்க. வாங்கடா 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 வாங்கடா, அடர் தெய்வனம் இருக்குது. இவர் ஆத்தே குதிரை மாட்டியா தின்றா தின்றா தின்றா. நிறைய நெத்து கிடக்குடா. கோச்சனை பாரு, உள்ளே தள்ள முடியல, கடிச்சு கடிச்சு கடிச்சு. இப்போ தாங்க ஒரு வாரம் விடாமல் கழிஞ்சாங்க. ஒரு வாரம் நான் ஒரே மாத்திரை போட்டேன் மெடிக்கலில். அதாவது கவர்மெண்ட் மாத்திரை, வெள்ளை மாத்திரை இருக்கும், கழிச்சல் மாத்திரை. நீங்கள் ப்ரைவேட்டில் மெடிக்கலில் போய் காட்டிங்கன்னா ரெண்டு மாத்திரை கொடுப்பாங்க. ஒரு எல்லோ கலரில் ஒன்று, ஒரு க்ரீன் கலர் இருக்கும். அது ரெண்டையும் இதில் காமாத்திரை இதில் காமாத்திரை மாதிரி போடணும். அந்த மாத்திரை ஒரு நாள் போட்டு இதோ மாத்திரை போட்டால் குட்டி செத்து போகும். அதனால் ஒரே மாத்திரை கவர்மெண்ட் மாத்திரை ஒரு வெள்ளை மாத்திரை இருந்துச்சு. அது மொதல் எனக்கு கேட்கல. ஆனால் திடீர்னு இப்போ நான் கேட்க ஆரம்பிச்சிச்சு. அதை தான் போட்டு ஒரு வாரம் கழிஞ்சாங்க. ஒரு வாரம் கழிச்சிட்டு போட்டுட்டு இருந்தேன். ஆனால் கேட்கவே இல்லை. கடைசியில் ஒரு நாள் கேட்கும், மறுநாள் கேட்கும். இது மெடிக்கலில் போட்டேன், அது நேரத்தில் அது மொத்தமாக கேட்கல. அப்புறம் அந்த நெத்து இருக்குல்ல, இந்த நெத்தை தாங்க கொடுத்தேன். நாட்டுக்கோழி நெத்தை நல்லா கடிச்சுங்க. சொன்னால் நம்ம மட்டும் எனக்கு ஆச்சரியம். காரணம் அது காஞ்ச நெத்தா துவப்பு வேறு. அப்படியே துவக்கு என்றைக்குமே துவக்கிற பொருள் ஆட்டு கொடுத்தோம்னா கப்பு நண்டுக்கிறோம். அதை தான் கொய்யா இலை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சுட்ட கத்திரிக்காயெல்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. சுட்ட கத்திரிக்காய் நான் ஒரு தடவை கொடுத்தேன், மற்ற கொடுத்ததில்ல. நான் கொய்யால கொடுத்துருக்கேன். இந்த நெத்து தான் கடிச்சு கொஞ்சம் பரவாயில்லைங்க, கழுத்து நின்றுருக்கு. குளிப்பாட்டி விட்டுருக்கேன், கொஞ்சம் அந்த சூடு குறைஞ்சிச்சு. வாடா வாடா விபி, வாடா வாடா, ஏ ஓடியா வாடி, நீசா நீசா குட்டி, நீஸ் குட்டி, வாடி வாடி. இந்த இருக்குறி அந்த பிறகு இருக்காங்க. இந்த பலூன் பாண்டி தின்றாம பாரு, தலையை சாச்சிக்கிட்டு. இவளுக்கு முள் எடுத்துட்டேன். இருந்தாலும் அந்த எருக்களை அடிச்சு விடாம மாட்டேன். காலில் எருக்களம்பால் அடித்தா சரியாக இருக்கும். கால் நல்லா முள்ளு இத்த முள்ளு குத்திருங்க. எப்படியோ இத்த முள்ளு குத்துனால தான் இந்த இருக்கா ஓட்டையா இதில் தாங்க அடிச்சு விடணும். ஏன்னா எருக்களை இந்த பக்கம் அதிகமாக எருக்களையே கிடைக்காதுங்க இந்த ஏரியாவில். இருந்தால் பயவலைக்கு கண்டிப்பாக தொட்டு வச்சோம்னா சரியாயிரும். அதனால தான் மொத்தம் ஊண்ட மாட்டேங்குது. மண்ணெண்ணெய்லாம் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நானும் எங்கெங்கேயோ தேடி பார்த்துருக்கேன். ஒத்த போட்டு மண்ணெண்ணே கிடைக்க மாட்டேங்குதுப்பா. கடல்லே இல்லைப்பான்ற மாதிரி ஆகிப்போச்சு கடைசியில். நானும் பக்கத்து ஊர் வெளியூர் எல்லா ஏரியாவிலும் கேட்டிருக்கேன். ஏன்னா அப்போல்லாம் அதிகமாக சிலிண்டர் யூஸ் பண்ணால மண்ணெண்ணெய் தடை செய்யப்பட்டதுன்னு அப்படின்னு ஆகிப்போச்சு. இருந்தாலும் எங்கேயாவது இருந்தால் கேட்டு வைக்கணுங்க, வாங்கி வைக்கணும். ஆடுகளுக்கு முள் குத்துனா சேத்து புண்ணுல அப்படி சூப்பராக கேட்குதுங்க. நல்லா ஆடு மாடுகளுக்கு சூப்பராக கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த காலத்துலேயே மண்ணெண்ணெய் நல்லா இருக்குது. அதான் நானும் என்ன கிடச்சுன்னா வாங்கி வைக்கலாம். ஒரு 2-3 லிட்டரு வாங்கி வச்சுக்கிறேன் மழை காலத்துக்கு. இப்போ கூட பிரச்சனை இருக்கலாம் போல. வெயில் காலத்துக்கு முள் குத்துனா கூட தொட்டு வச்சா கேட்கும். மழை காலத்தில் நம்ம என்ன தான் எருக்கலம்பால் மருந்து எதாவது கொடுத்தாலும் அப்படியே ஈரமல் குத்து குத்து வலிக்கும். மழை காலத்துல தாங்க மெடிசன் கண்டிப்பாக முக்கியமாக பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். கம்மா பாண்டி, கம்மா பாண்டி, அம்மா பாண்டி, இங்கே வாடா வந்துடா. எங்கள் நெத்தே இல்லாத தேடிக்கிறீங்க, இங்கே வாடா, கையை பாடுறா, தின்றா தின்றா. எங்கே எல்லாரும் எங்கே திண்டுக்கிருக்காங்க, நீ எங்கே திண்டுக்கிருக்க? தின்னு. அவங்க எப்படி கரெக்டாக பார்த்து மோப்பம் முடிச்சு தின்றாங்க. பாபி எதுவும் திண்டியா? தின்னலையா எதுவும்? ஏய் ஆத்தே பாபிக்கு எதுவும் இல்லையா? பழும் பாபி இது வேறு எந்த இருக்கு உனக்கு எந்த வச்சிருக்கா? ஆஹா காய் இருந்தாலும் இவ்வளோ தாங்கிட்டா நல்லாயிருக்கும். தின்ன ஒடிச்சு தள்ளி விளையாடுங்க. சிலது காய் திங்கும் போது முடங்கும். அது வாய் ஒரு பக்கம் போகுது, அடி அப்படி தள்ளிடு. இப்படி அப்படி தள்ளிடு. முழுங்கிட்டா முழுங்கிட்டா தா கத்துதா ஒன்றும் பட்டுக்குருங்க. அதான் பெரிய பிரச்சனை. ஆனால் இப்போ ட்ரைனிங் எடுத்துட்டா பயம் இல்லை. என்ன பாபி, நீ பெஸ்ட்டு ட்ரைனிங்கு பலூன் பாபி. நான் அதிசயமாக இருக்கேன், எப்பயும் கிட்ட வர மாட்டீங்க, எப்போ நம்ம ஸ்கைப்பால் கிட்ட வரீங்க. நெத்துக்காகவா? நெத்து இல்லை, நேற்று ஒரு நெத்து கொடுத்தேன், அதுலேருந்து பயம் இல்லை கிட்ட வருது. வா இருந்தால் பார்க்குறேன். காற்றடிக்குது இப்போ தான் விழுகும். தேடி வந்தேல, அதுக்காகவே உனக்கு ஒரு நெத்து. தம்பியா மோந்து பார்க்குற அவர் நல்லதா கெட்டதாண்டு. ஆ நல்லது. சில நேரத்தில் கீழே போட்டு போயிடுவா. கால் வலியில் பயவுள்ள ஒரு நெத்து கூட தின்னால என்னன்னு தெரில. இந்தா தின்னு. என்னன்னு தெரில பயவுல கால் வலிக்குது போல. நீ என்ன ஏற்கனவே சரி இருந்தால் உனக்கு கண்டிப்பாக அடிச்சு விட்ருவாங்க. ஒட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை எத்த தண்ணி பேர் என்னென்ன வரி குதிரை. இந்தா இங்கே பாரு, கையை பாரு. தின்னு. என்ன வேணாமா? அப்படியே வெறுத்து போச்சு. அதுக்குள்ளே திண்டு திண்டு எப்படி வந்து ஒரு 10 நெத்து தான் தின்று போகல. நீங்கள் 3 பேர் மட்டும் சைலண்ட்டாக திண்டுக்கு இருக்கீங்க நல்லா. என்னடா அமைதியாக ரொம்ப நேரம் நிற்கிறாங்களே பார்த்தேன். ஆகா இம்புட்டு நெத்து கிடக்க, இந்த தவறும் கிடக்கா உங்களுக்கு. பரவாயில்ல. இந்தா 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 ஓடி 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 வாடா குதிரை பாண்டே, ஓடி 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 நீசா ஓடி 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 இந்தா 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 நெத்து கிடைக்க ஓடி ஓட குதிரை பாண்டி வாரு பறந்து குறையாம வரு. ஓடி ஓடி இங்கே வரு இங்கே வரு நீசா இங்கே வரு. அவன் 3 பேராக தின்றாங்க, நீ போய் தின்றா. எல்லாரும் பகிர்ந்து திம்பாங்களே. ஓடி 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 இந்தா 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 மைக் செட் மாயக்கா கரடே ஓடி ஓடியா கரடே ஆமாம் ஓடியா ஓடியா ஓடி ஓடி வேமா போ வேமா போ சில்வா ஓடுறா. எல்லாம் ஓடிக்கிருக்காங்க இழந்தாரு புள்ள. ஓடுறான் ஊர்ற ஊர்ற ஊர்றா போய் தின்றா. போய் எந்த ஆளுக்கு ஒரு நெத்தை கடிச்சாலே போதும். நிறையா நெத்து கிடக்காங்க. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்றாங்க. குதிரை பாண்டி திங்கிறது வித்தியாசமாக இருக்குது. இப்போ இதில் யார் நம்ம வெள்ள மாட்டை டூவா இங்கடா அவனா கடை அத்தரிக்கான் பாருதா. என்னடா மூக்கில் என்னமோ விட்டுக்கடா. தின்றா அப்படி தின்றா திண்டு வகுத்து நப்புடா. பூட்டு நெத்து கிடக்கும். பா பா ஆகா இங்கே பாருங்க எப்படி கிடக்கு. இந்தா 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 ஓடி ஓடி ஓடி. நம்ம வரி குதிரை நான் பார்க்கல. ஒரு பக்கம் அப்படியே நம்ம கொம்பனாக்கா 3 கலர் இருக்குங்க. அப்படி புளியம்பூர் கலர் 3 கலர் தான் இருக்குது. எப்பயும் செம்பூர்னா 2 கலர் இருக்கும். அந்த செவலையும் அந்த பிளாக்கு லைட்டாக ஒயிட் இருக்கும். மற்றபடி பிளாக் கூட அவ்வளோ இருக்காது. இவனுக்கு ஆனால் 3 கலர் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பய உள்ள இப்போல்லாம் நல்லா நடுபடையாக இங்கே வாப்பா வள வர எப்படி இருக்கான்னு பார்ப்போம். நான் கூட எப்படி நினச்சேன், வெள்ளை மண்டை கூட அப்படி இல்லை. நம்ம சூர்யா கணக்காக இருக்கான். இவன் நல்லா 3 கலராக இருக்கான். நம்ம வரி குதிரை தாங்க பாராட்டலாம். ஒத்த குட்டினால அருமையாக வளர்க்குறா. அப்படி வளர்த்து போயிருங்க. 3 குட்டி 4 குட்டிலாம் நம்ம மாதிரி மேய்ச்சல் முறைகளுக்கு வாய்க்கப்படாது. வாடா வாடா பேட்மேன், உனக்கு தாண்டா வெயிட்டிங்க, உனக்கு தானே எடுத்து வச்சிருக்கேன். தின்றா அப்படி தின்றா கருக்குன்னு அப்படி தின்று பாலக பய உள்ள பட்டச்செல்லார் இங்கிட்டு இருக்கவாரு, இங்கிட்டு நிறையா கிடக்கவாரு. ஓடி ஓடியா வாடா வாடா அந்த இருக்கேன் பாரு, இங்கிட்டு தாண்டா இருக்கேன். வாடா வாடா உனக்கு தாண்டா ஏம்மா நிழலுக்குள்ள வாடா, வெயில் நிற்கிறதா உனக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கதா. இங்கே பாரு இங்கே பாரு தின்னு கையை கடிக்கிறான் பாரு.
பால் குடி ஞாபகத்தில் கை கடிக்கிறேன். அப்படி கடி அத்து அத்து இந்த தலை உப்பு கொள்ளும் போது ஆச்சி ஆச்சி பல்லு முளைச்சிச்சேன். அப்படி தின்னு நந்தா அப்படி எடுத்து கடிச்சு பழகுவியா? அப்படி தின்னா கழிச்சல் வராது. குட்டி கொஞ்சம் தோப்பு திண்டா அப்படி செட் ஆயிரும்டா. திண்டு பழகுடா, கூடவே வர்றா. கேளு, யார்கிட்ட கேட்குற? என்கிட்ட தானே கேட்குற, வாய் திறந்து கேளுடா. தான் இங்கே வர்ற நிறையா கிடக்குறா அப்படி தின்னு. எங்கிட்டோ இன்னைக்கு நல்லா நெத்து கிடந்திருக்கு, நானே பார்க்கல. அந்த அங்கிட்ட 2-3 மரத்தில் நல்லா நெத்து கிடந்துச்சு. அதனால தான் பசங்க இன்றைக்கி எங்கேயும் ஓடாமல் இருக்காங்க. இல்லாட்டினா இன்றைக்கி என்ன நான் பாட்டுக்கு மரத்தை கணக்காக ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். எங்கேயோ போய் நின்றுருப்பாங்க. இன்றைக்கி எங்கேயோ நின்றுட்டாங்க. அதிசயமாக இருக்குங்க. எங்கிட்ட நமக்கு நல்லா தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். வாடா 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 வாடா, அங்கேயும் விட்டு போ. உங்கள் அம்மா விட்டு போயிட்டாளா குட்டியம்மா? நம்ம திரிசா ஒரு 3 நாள் முன்னாடி இப்போ இவ்வளோ ரொம்ப மோசமாக இருந்தாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல. வாடா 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 இருக்கேன்டா. என்ன நீ மட்டும் இருக்க, அவனாங்கடா விவியை காணா மிக்கி. அது பொறுத்து அவங்க அம்மா கூட திரும்பி அவனை காணவே காண, எங்கே போயிட்டான்னு தெரில. ஒரு மொக்காச்சோள காட்டில் மேய்க்க போயிருந்தேங்க. பயவுல என்னன்னு தெரில, சோளத்தை நான் தின்னலைங்க. என்ன ஆச்சு தெரில. மேய்ச்சிட்டு மதியம் தண்ணிக்கு விட்டோம். அதுலேருந்து ஆடு வந்து குன்ன ஆரம்பிச்சிட்டா. சோளத்தை திண்டா தண்ணியை குடித்தா உடனே குடித்தா வயிறு ஊற்று. ஆனால் வயிறு ஊற்றலை, குன்ன ஆரம்பிச்சிட்டா. நம்ம நண்டு ஒரு தடவை ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி போன வருஷம் நினைக்கிறேன், ஒரு மாதிரி தண்ணியை குடிச்சிட்டு ஒரு மாதிரி நடக்க மாட்டேன், ஸ்லோவாக நடந்து வந்தால் ஒரு மதியம் போல் ஒரு மணி நேரம் ரொம்ப கஷ்டப்படல. அதே மாதிரி இவளுக்கு என்ன தெரியல, ஆடு கீடு முட்டுச்சோ இல்லை கெடா முட்டிச்சான்னு தெரியலக்கா, குண்டி ஆரம்பிச்சிட்டா. நானும் ஒன்றுமே செய்ய முடியல. அப்புறம் ஒரே சாயந்தரம் 5 மணிக்கு போய் தான் வீட்டில், அது வரைக்கும் மேலங்க மொத்தப்பட்டு போய் என்னென்னு போய் அப்புறம் சாம்பிராணி நயஞ்சாம்பிராணி காய்ச்சலாக இருக்கும்னு பிடிச்சி பார்த்தோம். அதுக்கப்புறம் அசா போட ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் அசா போடல, ஆடு வயிறு ஊதலை. ஆனால் ஆடு சுத்தமாக மேலே ஆடு அப்படியே ரொம்ப கொண்டிட்டா. நான் கூட ஆகா என்னடா இப்படி ஆகி போச்சு பார்க்குறேன். அது என்னன்னு தெரில, சடனாக அப்படியே நல்லா மேய்ஞ்சிக்கிருந்தா வந்து நேரம் வந்து மேய்ஞ்சிக்கிட்டா கரெக்டாக 12 மணிலேருந்து அவ்வளோ தலையை படைச்சிட்டாங்க. அது என்னன்னே தெரியலங்க. திடீர் திடீர்னு ஆடுகளுக்கு ஏதாவது ஒன்று வந்துருதுங்க. பயவில்லை இப்போ தான் 2 நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக சுறுசுறுப்பாக இருக்கா. இப்போ 3 நாள் பயவில்லைக்கு நல்லா இதாக போச்சு. நல்லா திண்டுக்குங்கடா. இன்றைக்கும் பரவாயில்லடா. இந்த மரத்துலையும் புண்ணத்து இருக்குடா. ரொம்ப ஒரு வாரத்துக்கு இந்த மரத்தில் மாட்டா கிட்டத்தட்ட 100-150 ஆடுகள் சேர்ந்து ஒரு வாரம் மேய்ஞ்சாலும் அந்த அளவு நெத்து இருக்குங்க இந்த மரத்தில் மட்டும். இன்றைக்கி தான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக காற்றடிக்க விழுந்துருக்கு. நல்லா திண்டுக்குங்க. தண்ணி குடிக்க போவோம். என்னன்னு தெரில, காலையிலேருந்து ஒரே மேகமூட்டமாக காணப்படுகிறது. ஒருவேளை மாசி மாற்ற மழை, நாளைக்கு தான் மாசி பிறக்குது. அதனால் இப்போயே கிளைமேட் அந்த கருமேகம்லாம் வருது. இப்போ லைட்டாக சாரம் விழுந்துச்சுங்க ஒரு ஜஸ்ட் 5 மினிட்ஸு. எனக்கு தெரிஞ்சு மழை பெஞ்சா நல்லா இருக்கும். அந்த டயத்தில் அப்படியே பச்சை பிடிக்குங்க காட்டு எல்லா மேட்டு காட்டுலாம் அப்படியே மழை பெஞ்சுன்னா பச்சை திருப்பி வளர்த்துரும். நல்லா மழை பெய்யணும். இப்போ இந்த டைம் மழை பெஞ்சுன்னா சூப்பராக இருக்கும். முதல்ல போய் பசங்களை தண்ணிக்கு விட்டு நான் போய் ஊட்டம் மாட போகிறேன், அதாவது சாப்பிட போகிறேன். லஞ்ச் வந்துருச்சு, நீங்களும் போய் சாப்பிட்டு விடுங்க. மைக் செட் மாயக்கா எல்லாம் ஓடிக்கிருக்காங்க. போய் தண்ணியாக குடி. நல்லா நெத்துந்துட்டு இருக்கீங்க. இன்னும் பட்டரு கடிக்கல, அந்த பக்கம் போகவே இல்லை. நம்ம பாரு அப்படியே ஸ்கைப்பாலுக்கு என்னன்னு தெரில, அப்படியே பழைய ஓட்டமாக ஓடி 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 போ. அங்கிட்டலாம் போகாத, அது ரொம்ப பள்ளம். என்ன கேட்டால் இந்த பக்கம் நல்லா தண்ணி குடிக்க. அப்படியே கோரப்புல் இருக்குது, நல்லா காஞ்சி போச்சுங்க. கோரப்புல்லை கடிக்கலாம். தண்ணியாக குடிச்சுக்க. ஓடியே பா பா.
இந்தா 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 இந்தா. நல்லா சரியான டைமிங் தான். ஒரு மாமனும் மச்சான் எப்படி படுத்துருக்காங்க இவர். என்ன இருந்துச்சுங்க ரெண்டு பேரும், என்ன மச்சான் அங்கிட்டு போனால் இது நெத்து கிடைக்குமான்னு வெந்தா வழி காட்டுறேன் நம்ம அந்த குதிரை பாண்டி. ஆனால் அவன் அப்படி அந்தளவுக்கு விவரம் தெரிலங்க, இவனுக்கு தான் வர்றேன். ஆனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க. ஏன்டா ரெண்டு ஃப்ரெண்டாடா நீயே? நீ தான் முன்னாடி பிறந்தியா அவன் முன்னாடி பிறந்தா எனக்கும் தெரில. போடா போடா, ரெண்டு பேரும் க்ளோஸ் விட்டு போகிறான்டா. இந்த இடம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே போக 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 அப்படியே எல்லாமே பட்டு போச்சு. இந்த டயத்தில் மழை பெஞ்சுன்னா அப்படியே சூப்பராக தழுத்துக்கிற வேற எந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏ இப்போ பார்த்தாலும் உனக்கும் அவனுக்கு பிளாக் சாமி கிட்ட போகாதடா, முட்டி போடாண்டா மூளை. ரெண்டு பேரும் இல்லைடா, அப்போ நீயும் கொம்மனும் நமக்கு பிளாக் சாமி முட்டைத்தாண்டா இருக்கீங்க ரெண்டு பேரும். எல்லாம் முட்டு முட்டுறாங்க பய உள்ள இவனும் அங்கிட்ட அங்கிட்டு முட்டு வாங்காம தான் தவிக்கிறான். ஆனால் இவன் முட்டுனா கூட ஒன்றும் செய்யாதுங்க. இங்கே கொம்பை இருக்கான், கொம்பை அங்கிட்டு இருக்கான். நாளைக்கு தான் மாசி, அதனால் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம மூலி பையன் அது போக இன்னும் 3 கடா குட்டிகள் சேர்த்து மொத்தம் 4 கடா குட்டிகளை விற்றுடணும். சீக்கிரம் ஒரு விற்பனை வீடியோ போட்டாலும் போட்டுருவேன். பாப்பா யாராவது ஆட்டுக்கு இந்த வட்டம் கேட்டால் வீடியோவில் போட்டுருவேன். யாராவது ஃபோன் பண்ணி கேட்டால் கொடுப்போம் நம்ம மூலி பையனை ஆட்டுக்கு. அப்படி யாரும் கேட்கலாட்டினா பக்கத்தில் கறி கடைக்காரங்க தான் என்ன தெரிஞ்சு அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா நம்மளால் இதுக்கு மேலே வைக்க முடியாது. நம்மளும் கொஞ்சம் ஆடுகளை சில சில கடாக்கள் விற்றா தான் இனிமேலாவது கொட்டம் போகிறதுக்கு காசு சேர்த்து வைக்கணும். அதனால தான் இவங்க எல்லாத்தையும் ஒரு 4 பேர்த்த விற்றுடணும். சீக்கிரம் ஒரு விற்பனை வீடியோ கண்டிப்பாக வரும். லீசா நீ வாடி, நீ வாடி வாடி, உங்களுக்குலாம் கொடுத்தல. மோனிக்கா தள்ளி போடி. லீசாவுக்கு தான் நீ கொடுக்கல. காலையிலேருந்து பயவில் அவளை பார்க்க முடியல. தள்ளு திரி, உனக்கு ஒரு வேலை திரி எடுத்து கோரியா மோனிக்கா எடுத்து போறாடி. ஏன் யாத்த அவ பாரு பருங்கிட்டேன் எடுத்துட்டா பயவில். பனைமரம் பார்க்குறா. பனைமரம் நீலாம் என்ன சின்ன பிள்ளையா, உனக்கெல்லாம் நீலாம் எக்கு போட்டாலே பரவாயில்ல. பனைமரம் மோனிக்கா பனைமரம் பெக்கு போடுவா ரெடியா இரு. அவள் எக்கு போட்டோன்னே ரெடியாக பார்க்குறா. அவன் ஏதாவது நல்லா இடம் இருக்க மாமி மாட்டு இந்த எக்கு போட்டா மோனிக்கா போ போ போ. எக்கு போட்டா ஒரு பனைமரம் அவளோட மரத்தில் ஏற இபி ஆஃபீஸ் எனக்கா எப்படி ஒத்த காலில் நிற்கிறேன் மூணு சுத்த போகும். அந்த ஒத்த காலில் நிற்கிற ஸ்டைல் அதை எப்படி கரெக்டாக நின்றுருக்கா பார்த்தியா பனைமரம். ஆனால் ட்ரைனிங் ஏன்னா பரவாயில்ல, கரெக்டாக சூப்பராக எடுத்துருக்கியா பனைமரம். வாடா வாடா வாடா, நான் ஆளக்கான நீ நானும் தேடிக்கிருக்கோம், நீ சைலண்ட்டாக திண்டுக்கிருக்காங்க. என்னடான்னு பார்க்குறேன், கோரப்புள்ள கடிச்சிக்கிருக்காங்க. எத்தனை தடவை தான் தண்ணி குடிப்பாங்க எனக்குன்னு தெரில. போகிறாங்க வர்றாங்க. நானும் காலையிலேருந்து இவளுக்கு ஒரு எருக்களை பார்க்கின்றேன், ஒரு எருக்களை கிடைக்க மாட்டேங்குது. வேறு எங்கேயும் அந்த முள் இருக்குமான்னு என்னன்னு ஒன்றும் தெரிலங்க. இந்த ஒரு முள் தான் இருந்துச்சு எடுத்துருந்தா, இங்கே ஒரு முள் இருந்துச்சு அதையும் எடுத்துட்டேன். வேறு எதுவுமே இல்லைங்க. ஆனால் கால் மொத்தம் ஊண்ட மாட்டேன்றா. சரியாக காலையிலேருந்து மேலே வேறு வகுறு அப்படியே இருக்குது. பாரு காஞ்ச இந்த சிக்கிர கோலையை கடிச்சு இப்போ கடிச்சிக்கிருக்கா. வீட்டுக்கு போகிற டயத்தில் ஏதாவது கடிச்சு ஓத்துனப்பு. வந்ததுலேருந்து வடக்கு பக்கமே நம்ம போகலை. பட்டரு கொஞ்சம் கடிக்க விடுவோம், கடிச்சா நல்லாயிருக்குன்னு பார்த்தேன். இவங்க இதை விட்டு நகர மாட்றாங்க, இங்கனே சுற்றுறாங்க. பாருங்க போகுறாங்க, போடா பயப்படுறாங்க பயவில்லைங்க. நண்டே நண்டே இது உனக்கே ஓவரா இல்லையா நண்டே? இதோட எத்தனை மரம் கிட்டத்தட்ட 20 மரம் மேலே தாண்டியாச்சு நண்டே. என்ன நண்டே உனக்கு நியாயம் இல்லையா? ஒரு பாரபட்சம் பாரு. காலையிலேருந்து என்ன கொலையாக கொடுக்குறீங்க நடுத்தர் நண்டே. என்ன உன் வயிறு எப்படி நினைச்சாலும் உன் வயிறு காப்பிடி வயிறு வச்சிருக்கா. இந்த வயிறு நிறையில பயவலிக்கு ஒரு இடத்துல தான் இம்புட்டு புள்ள திண்டாலே பயவலிக்கு இப்போ ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். காப்பிடி தான் இப்போ பாம்பு வயிறு வச்சப்ப என்னாண்டே தெரிலங்க. அவளும் சுற்றி பார்த்துக்கிட்டா இருக்கா. அவங்க மம்மி ஸ்கைப்பால் மாதிரி தாங்க சுற்றுறா சுற்றுறா சுற்றிக்கிட்டே இருக்கா. இதோட எனக்கு தெரிஞ்சு எத்தனை மரம் போன எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி பரவாயில்லைங்க, எம்பிட்டு நேரத்திற்கும் நானே எதிர்பார்க்கல. காற்றடிக்கல, எனக்கு தெரிஞ்சு மழை வர மாதிரி தெரிகிறது. ரெண்டு பேர் வேகமாக ஓடியாளுங்க, இன்னும் பால் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோதான், பால் நிப்பாட்டிட்டாளே. என்ன நீசா இன்னும் பால் குடிக்கிறியா? உன்னை இப்போ தோட்ட பாருங்க, இருந்தா நெத்தி போட்டேன், இந்தா இந்தா தூக்கிட்டு பாரு பாரு. நேற்று கூப்பிட்றா பயவில் தான் அப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. பயவில் இன்னும் பாசமாக வச்சிருக்கா. ரெண்டு ஏய் ஆத்து அங்கேருந்து ஓடியான்ட்டேன். வேகமாக போனால் நீயும் உங்கள் மம்மி ஸ்கைப்பாலும் நாய் போகுதா? அந்த போகுது பயவில். அந்த தனியாக போயிடுச்சு. உங்களுக்கு தெரிகிறதா? போயிடுச்சு நினைக்கிறேன். எவ்வளோ ஓடி போச்சா? அந்த போகுதுங்க அவ்வளோ. ஏய் பனை மரம், ஏய் ஆத்து கடிக்க போகுது பனை மரம். ஒன்றுக்கு திடா பயம் இல்லை. அந்த போயிடுச்சு, அது போயிடுச்சு, அது கடிக்காது. அங்கிட்டு போகுது. நண்டே து நண்டு து ஏய் ஆத்து நண்டே, இங்கே ஒரு நண்டே நாய் வருது, நண்டே இங்கே ஒரு நாய் வருது. ஆத்தே இந்தா து து ஆத்தே மூலி நீ உனக்கு காதே இல்லையாடா மூலி பையில. சரி நண்பர்களே, நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நல்லா நெத்து கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டா திண்டுக்கிட்டாங்களே பாரு. நம்ம பெரிய குதிரை வாய பாரு, ஆத்தே நல்லா ருசியாக இருக்கு போல். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் மாதிரி. பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டிருக்கேன், உங்கள் விருப்பம். பிடிக்காதவங்களும் லைக்காக போட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை எல்லாம் சந்திப்பா. வரட்டா பார்க்கலாமா? இன்னைக்கு சீக்கிரமாக போகிறோம் 5:30. ஏன்னா பசங்களுக்கு நீங்கள் நேற்று திண்டே வயிறு ஃபுல்லாகிட்டாங்க, தண்ணியை குடிச்சாங்க, ரெண்டு பட்டனை கடிச்சாங்க, இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. சரி ரைட்டு, பாப்பா பாய்.